அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்தின் மகா அவதார புருஷராகிய விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய திரு அவதார சரித்திரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே கடப்பை மன்னனுடைய அவையிலே நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த குதிரையின் வயிற்றிலே இருந்து அதன் குட்டியை வெளியே எடுத்து காட்டி அதன் பிறகு மறுபடியும் அதன் கருவுக்குள்ளேயே வீரபிரம்மம் செலுத்திய அதிசயத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவிலே பிராமணர்கள் வீரபிரம்மத்தின் மீது காட்டிய துவேஷத்திற்கு வீரபிரம்மம் கொடுத்த பதிலடியை பற்றியதான கதையை பார்க்க இருக்கிறோம். கடப்பாவிலிருந்து புறப்பட்ட சுவாமிகள் மாட்டு வண்டிகளிலே தன்னுடைய சீடர்கள் பின்தொடர முன் வண்டியிலே கந்திமல்லைய பள்ளி நோக்கி பயணப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய சீடர்கள் வேத பாராயண மந்திரங்களை ஓதியபடியாக வந்தார்கள். வேத ஆத்ம விளக்க வடிவமாக சுவாமிகள் வேதரூபமாக அமர்ந்திருந்து செல்லக்கூடிய பாதையிலே உள்ள புஷ்பகிரி என்ற ஊரின் வழியாக சென்றார்கள். இந்த புஷ்பகிரி ஆச்சாரமுடைய பிராமணர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு கிராமமாகும். இன்றும் கூட புஷ்பகிரியிலே சங்கர பீடம் என்பது அமைந்திருக்கிறது. புஷ்பகிரி வழியாக வேத பாராயணம் முழங்க சுவாமிகளும் அவருடைய சீடர்களும் வண்டிகளிலே பயணம் செய்த போது அந்த புஷ்பகிரி வாழக்கூடிய அந்தணர்கள் திகைத்து அவர் செல்லக்கூடிய பாதையை மறித்தார்கள். அந்தணர்களாகிய நாங்கள் தான் வேதாந்த சிரோன்மணிகளாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எதற்கும் தகுதியில்லாத நீங்கள் எப்படி வேத மந்திரங்களை உச்சரிக்கலாம் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். வீரபிரமேந்திர சுவாமிகள் கந்திமல்லையப்பள்ளி நோக்கி பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய காரணத்தை பற்றி எடுத்துச் சொல்லிய அவருடைய சீடர்கள், நாங்கள் அவருடைய ஆணையின்படி வேத மந்திரங்களை பாராயணம் செய்கிறோம் என்று சொன்னார்கள். அந்தணர் அல்லாதவர்கள் வேத மந்திரங்களை உச்சரிக்கக்கூடாது என்று வாக்குவாதம் செய்த அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தினார்கள். தாக்குதலிலும் ஈடுபடுவதற்கான முயற்சியை அங்கிருந்த பிராமணர்கள் மேற்கொண்டார்கள். இவர்கள் பேசிக் கொண்டிருந்தவற்றையெல்லாம் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் வண்டியை விட்டு கீழே இறங்கி வந்து குறுநகை புரிந்தார்கள். அருமை நண்பர்களே, சாஸ்திரம் என்பது மனித குலத்திற்கு தேவையான நல்லவற்றை சொல்லிக் கொடுப்பதற்காக மகான்களால் உருவாக்கப்பட்டது. இதை ஒரு குலத்தவர் மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் என்று குறுக்கி அதை சுருக்குவது என்பது தகாத காரியம் என்று இதமாக எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் எத்தனை சொன்ன போதிலும் வீரபிரமேந்திரனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு அங்கிருந்த பிராமணர்கள் தயாராக இல்லை. அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழிலை கொண்டுதான் பிராமணர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள் என்பதாக பிரிக்கப்பட்டிருக்கிறதே அல்லாது மந்திரம், வேதபாராயணம் என்பவையெல்லாம் மனித குலத்திற்கு பொதுவானதுதான் என்று மறுபடியும் நியாய தர்மங்களை வீரபிரம்மம் எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் எதை சொல்லியும் அங்கிருந்த பிராமணர்கள் அவற்றை கேட்பதற்கு எந்த வகையான முயற்சியும் காட்டவில்லை.
இந்த உலகிலே தன் அறிவின் வளர்ச்சியால் பிரம்மதத்துவ விளக்கங்களை ஒருவன் பெற்றுவிட்டால் அவனுக்கு பிரம்ம சாட்சாத்காரம் என்பது ஏற்பட்டுவிடும். அப்போது அவனும் பிரம்மத்தை உணர்ந்த பிராமணனாகிறான். அறிவாலும் ஒழுக்கத்தாலும் செயலாலும் உயர்ந்த எக்குலத்தவனாயினும் அவனே பிராமணன். அறிவற்று ஒழுக்கம் தவறி செயல் நற்செயல் என்பதை இழந்துவிட்ட எவனாக இருந்தாலும் அவன் தாழ்ந்த குலத்தவன். இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று பெரியவர்கள் சொல்லியதைப் போல நல்லபடி வாழ்ந்திருந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி முறையாக பிராணாயாமம் முதலாகிய பயிற்சிகளை செய்து தன்னுடைய ஆன்மாவை உயர்த்தி கொண்டவன் எவனாக இருந்தாலும் அவன் பிராமணன் என்று அழைக்கப்படுவான். பிறப்பிலே பிராமணனாக இருந்தாலும் கூட தீய காரியங்களை செய்துவிட்டால் அவன் சூத்திரன் என்றே அழைக்கப்படுவான் என்பதாக பலவிதமான விளக்கங்களை வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அங்கிருந்தவர்களுக்கு சொன்னார். ஆனால் அதை ஏற்க அவர்கள் யாரும் தயாராக இல்லை. குலத்தால் வருவதல்ல குணம், அது பிறப்பால் வரும் ஆத்மச்சுடர், அது எவருக்கும் உண்டு. அது வரையிலும் வேத வாக்கியங்களை கற்க எவருக்கும் உரிமை உள்ளது. இதிலே குலபேதம் எதற்கு? ஸ்திரீ புருஷ பேதம் என்பதும் கிடையாது. எனவே எல்லோரும் சகஜமாக இந்த உலகிலே பழகியிருந்து சகலவிதமான தர்ம சாஸ்திரங்களையும் வேத பாராயணங்களையும் எல்லோரும் செய்து கொள்ளலாம் என்று வீரபிரம்மம் மறுபடியும் பொறுமையாக எடுத்துச் சொன்னார். ஆனால் இவற்றையெல்லாம் கேட்பதற்கு அங்கிருந்தவர்கள் தயாராக இல்லை. மேலும் அவர்கள் கடுமையான கோபம் கொண்டவர்களாக வீரபிரம்மத்தையும் அவருடைய சீடர்களையும் தாக்கவும் முற்பட்டார்கள். பொறுமையாகச் சொல்லியும் கேட்காமல் போய்விட்ட அந்த பிராமணர்களுக்கு பாடம் புகட்ட நினைத்த வீரபிரம்மம் சாமிகள் கண்கள் சிவந்தன. கோபாக்கினி அவருடைய கண்களில் இருந்து வெளிப்பட்டது. கோபாக்கினியின் வேகத்தை தாழமாட்டாமல் அங்கிருந்த பிராமணர்கள் வீடுகளெல்லாம் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தன. அந்த வீட்டை அதிலே பற்றி கொண்டுவிட்ட நெருப்பை அணைப்பதற்கு வழி தெரியாமல் அங்கிருந்த பிராமணர்களும் அவருடைய குடும்பத்தாரும் அங்குமிங்குமாக ஓடியபடியாக அலறி துடித்தபடியாக இருந்தார்கள். அந்தணர்கள் தாங்கள் செய்த தவற்றை முற்றிலும் உணர்ந்து அந்த கிராம அந்தணர்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு ஓடி வந்து சுவாமிகளின் திருவடிகளில் விழுந்து, ஐயா, தாங்கள் மிகப்பெரிய மகான் என்பதை புரியாமல் அறியாமல் பிழை செய்து விட்டோம். எங்களுடைய குறைகளை மன்னித்து எங்களை காப்பாற்றுங்கள். இந்த நெருப்பிலே இருந்து எங்கள் குடும்பம் குட்டிகளை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சி கூத்தாடினார்கள். சுவாமிகள் கருணைய வடிவானவராயிற்றே. அழுது கொண்டிருந்த பிராமணர்களை தேற்றிய சுவாமிகள், அகந்தை காரணமாக மற்றவர்களை துன்புறுத்தும் காரியத்திற்கு சென்று விடாதீர்கள். இந்த உலகிலே பிறந்திருக்கக்கூடிய சகல மனிதர்களும் சகல ஜீவராசிகளும் பொதுவானது. பராபரத்தின் படைப்பிலே ஏற்றத்தாழ்வு என்பது கிடையாது. மனிதர்கள் தங்களுடைய குறுகிய மனப்பான்மையை கொண்டு ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வதும் ஒருவரை உயர்த்தி மற்றவரை தாழ்த்துவதும் இழிகுலத்தவன் என்று கூறி அவனை ஒதுக்கி வைப்பதும் அடாத காரியம் என்பதை பற்றி அவர்களுக்கு பொறுமையாக எடுத்துச் சொன்னார்கள். அதன் பிறகு சுவாமிகள் தன்னுடைய கருணை கண்களை எரிந்து கொண்டிருந்த குடிசைகளை நோக்கி திருப்பினார். என்ன ஆச்சரியம்! எரிந்து கொண்டிருந்த நெருப்பு அப்படி அணைந்து போய் எரிந்துவிட்ட அந்த குடிசைகள் மீண்டும் பழையபடியாகவே முன்பிருந்ததை காட்டிலும் அழகான நிலையிலே உருமாறி அமைந்தன. அந்த குழுவிலே இருந்த அனைவரும் வீரபிரம்மத்தின் திருவடிகளை வணங்கி அவரை பற்றி விசாரிக்க, தான் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் என்பதை சொல்லி தான் சொல்லியிருந்த காலஞான தத்துவம் என்கிற நூலை பற்றி அங்கிருந்த பிராமணர்களுக்கெல்லாம் விரிவாக வீரபிரம்மம் எடுத்துச் சொன்னார்கள். அவற்றை கேட்டுக்கொண்டு விட்ட பிராமணர்கள் ஆனந்தம் கொண்டவர்களாக வீரபிரம்மத்தின் திருவடிகளிலே வணங்கி தங்களுக்கு ஆசி வழங்கும்படியாக கேட்டு நின்றார்கள்.
புஷ்பகிரியை விட்டு புறப்பட்ட வீரபிரமேந்திர சுவாமிகள் கந்திமல்லைய பள்ளிக்கு செல்லும் வழியிலே ஒரு ஆலமரத்தடியிலே ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக அமர்ந்தார். அப்போது தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் அமர வைத்து அவர்களுக்கு 6 ஆதாரங்களை பற்றியதான விளக்கத்தை சொன்னார். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகத்திரதளம் என்று அழைக்கப்பட்ட தளங்களை எல்லாம் பற்றி விவரித்து அந்த சக்கரங்களை பற்றியும் அந்த சக்கரங்களிலே காவலாக இருக்கக்கூடிய தேவதைகளை பற்றியும் விரிவாக எடுத்துச் சொன்னார். இவற்றையெல்லாம் சீடர்கள் மிகவும் பொறுமையாக கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் இந்த விளக்கங்கள் எல்லாம் அவருடைய சீடனாக இருந்த கக்கையாவுக்கு புரியவில்லை. சுவாமி ஏதோ விளக்கங்களை சொல்லுகிறார், 6 ஆதாரங்கள் என்கிறார், உடலுக்குள்ளே அவை இருப்பதாக சொல்லுகிறார், அங்கே ஏதோ தேவதைகள் இருப்பதாக எல்லாம் சொல்லுகிறார். அந்த தேவதைகளை நாம் கண்ணார கண்டுவிட வேண்டும். எப்படியாவது மற்ற சீடர்களுக்கு முன்பதாக நம்முடைய அறிவை பயன்படுத்தி நாம் அந்த தேவதைகளை பார்த்துவிட வேண்டும் என்று முடிவு கட்டினான். கந்திமல்லையப்பள்ளி திரும்பியவுடனே வேக வேகமாக தன்னுடைய வீட்டிற்கு சென்ற கக்கையா தன்னுடைய மனைவியாகிய முத்தம்மாவை அழைத்து, உன் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவதைகளை நான் பார்க்கப் போகிறேன் என்று சொல்லி அவருடைய உடலை துண்டு துண்டாக வெட்டிவிட்டான். வெட்டி பார்த்தும் உள்ளே எந்த தேவதையும் காணப்படாத காரணத்தால் விசனம் கொண்ட கக்கையா, இந்த கிழவன் நம்மை ஏமாற்றிவிட்டான், பொய்யை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று பலவிதமாக வீரபிரமேந்திர சுவாமிகளை பேசியும் ஏசியுமாக அழுதபடியாக இருந்தான். நிகழ்ந்துவிட்ட விபரீதத்தை ஞானதிருஷ்டியால் அறிந்து கொண்டுவிட்ட வீரபிரம்மம் வேக வேகமாக கக்கையாவின் இல்லத்திற்கு வந்தார். அங்கே வந்து அழுது கொண்டிருந்த கக்கையாவிடத்திலே என்ன விடயம் என்று கேட்டபோது, நீங்கள் பொய் சொல்லிவிட்டீர்கள், நீங்கள் சொல்லியபடியாக உடலுக்குள்ளே தேவதைகள் இருக்கும் என்று சொன்னீர்கள். நான் என் மனைவியின் உடலை துண்டு துண்டாக வெட்டி பார்த்தேன், அங்கே எந்த தேவதையும் இல்லை. கடைசியிலே உங்களுடைய பேச்சை கேட்டு என் மனைவியை நான் கொன்றுவிட்டேன், நான் பாவியாகிவிட்டேன் என்று சொல்லி அழுது புலம்பினான். கக்கையாவின் அறியாமையை பற்றி அறிந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் மிகவும் வேதனை கொண்டார்கள். அட முட்டாளே, நான் உள்ளே இருக்கக்கூடிய தத்துவங்களை பற்றி சொன்னால் அதை நீ தேவதைகள் உருவமாக இருப்பதாக கருதி கொண்டு விட்டாயே, ஒரு விடயத்தை சரியாக விளங்கிக் கொள்ளாது போய்விட்டால் இப்படித்தான் அனர்த்தங்கள் நிகழும் என்று சொல்லி கக்கையாவின் மனைவி முத்தம்மாளின் மரணத்திற்காக மிகவும் மனம் வருந்தினார். இருந்தாலும் தன்னுடைய தவ ஆற்றல்களை பயன்படுத்தி பதறாதே, சற்று பொறு என்று சொல்லி துண்டு துண்டாக வெட்டப்பட்ட முத்தம்மாவின் உடலை ஒன்றாக இணைத்து வைத்து கமண்டல நீரை தெளித்த போது அவள் மறுபடியும் உருவம் கொண்டு உயிரோடு எழுந்து வந்தாள். இந்த அதிசயத்தை பார்த்து சுவாமிகளின் காலிலே விழுந்து வணங்கிய கக்கையா தன்னுடைய அறியாமையை மன்னிக்கும்படியாக வேண்டினான். ஞானத்தை பற்றி விளக்கும் போது சொல்லக்கூடிய சில உதாரணங்களை நிஜம் என்று கருதி அதை பற்றியதான தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கி கொண்டால் இப்படித்தான் ஏற்படும் என்பதை கக்கையாவின் வாழ்க்கையிலே நடைபெற்ற நிகழ்ச்சியின் மூலமாக வீரபிரம்மம் நம் அனைவருக்குமே உணர்த்தியிருக்கிறார். நம்மை சந்திக்கக்கூடிய பலரும் கேட்கக்கூடிய கேள்விகளை நாம் கேட்டிருக்கிறோம். நான் யோகசாதன பயிற்சியை பெறுவதற்காக sidhavithya தீட்சையை பெற்றுவிட்டேன். இன்னும் எத்தனை நாள் கழித்து எனக்கு சுழுமுனை திறக்கும்? எப்போது எனக்கு சித்தர்கள் தரிசனம் கிடைக்கும்? சித்தர்களை பார்ப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்பதை பார்க்க முடிகிறது. இது அறியாமையின் காரணமாக ஏற்பட்டது. ஆவல் காரணமாக ஏதோ ஒரு வேகத்திலே sidhavithya உபதேசம் பெற்றுவிட்டார்கள் அல்லாது அதன் உண்மை தாற்பயத்தை பெரும்பாலும் யாரும் புரிந்திருக்கவில்லை.
கக்கையாவைப் போலவே இங்கே பலரும் இருப்பதை பார்க்க முடிகிறது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டு தன்னை வெற்றி கொள்ள வேண்டும் என்று கருதக்கூடியவன் தத்துவங்களை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை அது உற்பத்தியாகி வந்த இடமாகிய ஜீவனுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய sidhavithya என்கிற வாசிப்பயிற்சியை முறையாக செய்யும் போது முழுமையான ஞான தெளிவு என்பது நிச்சயமாக நமக்கு ஏற்படும். இதை புரிந்து கொண்டு விட்டவர்கள் நிச்சயமாக வெற்றியாளர்களாக மாறுகிறார்கள். அரைகுறை ஞானத்தோடு கக்கையாவைப் போல அரைகுறையாக புரிந்து கொண்டு விட்டவர்கள் தன்னுடைய மனைவி முதலாகியவர்களை கொலை செய்யக்கூடிய காரியத்திற்கு கூட சென்று விடுகிறார்கள். உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டுமே அல்லாது அதற்கு உதாரணமாக சொல்லப்பட்டவற்றையெல்லாம் உருவகப்படுத்தி கொண்டு அது உண்மையா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடாது. ஞானத்தை அடைவதற்கு உண்மையான யோக பயிற்சி தேவை. குருமார்களின் வார்த்தையை நம்பி அவர்கள் சொல்லியபடியாக பயிற்சியை செய்யும் போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே வீரபிரம்மத்தினுடைய அதிசயங்களை பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.